இயற்கை சார்ந்த வீடியோக்கள் தானே பார்த்துட்ருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சில வெட்டிங் வீடியோஸ். அதாவது பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு, ஹ- கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாகவும் இருந்துச்சு. சரி ஷேர் பண்ணலான்றதை போட்டாச்சு. அதாவது சில நேரம் பார்த்தா வந்து மேரேஜுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்க அந்த மாதிரி தோ தோணும். ஆனால் சில நேரம் பார்த்தா ஒரே ஒரு நாள் தானே நடக்க போகிறது, லைஃப்பில் ஒரு நாள் நடக்க போகிறதுக்கு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி அ வந்து அது கிராண்டா நடந்தாலும் சரி, இல்ல சிம்பிளா நடந்தாலும் சரி, அது அவங்கவங்களோட சாய்ஸ் தானே அப்படின்னு தோணும். அதே மாரியே கொஞ்சம் கிராண்டா நடந்த வெட்டிங்க தான் பார்க்க போறோம். அதுவும் வந்து இதுல வந்து அந்த பெரும்பாலும் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்றது அந்த இப்ப மணப்பொண்ணோட ஒரு என்ட்ரி தான். எல்லாமே ஒரு வித்தியாச வித்தியாசமான என்ட்ரியா தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆ கல்யாணம்னாலே ஒரு கிராக்கர்ஸ் வெடி தானே. வித்தியாச வித்தியாசமா வெடியெல்லாம் போட்டு தான் அத ஆரம்பிக்கவே செய்வாங்க. இந்த கல்ச்சர்ல, அதாவது சைனீஸ், கொரியன் கல்ச்சர்லனா அந்த மேரேஜ் கொஞ்சம் கிராண்டா இருக்குன்னா எப்படி கொண்டாடுறாங்கன்றத இந்த இந்த வீடியோ மூலமா நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு போங்க.